2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு சிறப்பு பலன். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரப்போகிறதா இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. ஏன்னா 9ல் குரு, ஓடி போனவனுக்கு 9ல் குரு. நம்ம விரக்தியாகி ஆள விட்றா சாமி, என்னால் முடியலடான்னு சொல்லி வருத்தப்படுற அளவுக்கு சம்பவங்கள் நடந்திருக்கும். அது உங்களுக்கு நிலை கண்டிப்பாக மாறும். சனியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்து சனி உங்களுக்கு பெரிய வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். 7ஆம் இடத்துக்கு சனி மாறினாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை அவர் கொடுக்க மாட்டார். ஏன் அப்படின்னா ராகு கேதுக்கள் வந்து இடமாற்றம் ஆக போகுது. 6ஆம் இடத்துக்கு ராகு வரப்போகிறாரு. 6ஆம் இடத்துல இருந்து சனி செய்யாத நன்மைகளை 6ஆம் இடத்துக்கு வர ராகு உங்களுக்கு நல்லபடியாக செய்ய போகிறாரு. நோய் எதிரி கடனை இந்த 1.5 வருஷத்தில் ராகு பகவான் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பெரிய கஷ்டங்கள்லேருந்து விடுபடக்கூடிய காலங்களாக இந்த ராகு வந்து உங்களுக்கு உதவி செய்ய போகிறாரு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்து சனி. ஸோ இது வந்து உங்களுக்கு உடன் பிறந்தவங்க அல்லது துணைவர், நண்பர்கள் அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவுகள், நம்ம இதை இப்படி தான் பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு அது கற்றுக் கொடுக்கும். 9ஆம் இடத்துல இருக்க குரு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். 10ஆம் இடம்ங்கிறது வந்து 10இல் குரு போனால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு கெட்டு 10இல் நிற்க போகிறாரு. ஏன்னா குரு பகவான் புதன் வீட்டில் உட்காரும்போது பகையாகவும் பலவீனமாகவும் ஆயிடுவார். ஸோ அதனால் உங்களுக்கு தொழில் ரீதியான நல்ல மாற்றங்கிறது கண்டிப்பாக உண்டு. பொதுவாக இந்த செக்கு, இன்சூரன்ஸு, டாக்குமெண்ட்டு இது சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்காகவும் ஜாமீன் போடாதீங்க. பிரச்சனைகளை தள்ளி போடுங்க. அது உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா 10ல் குரு வந்து பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. தொழில் இருக்கவங்களுக்கு தானேங்க பதவி போகும். எனக்கு பதவியே இல்லையே, காசு பணமே இல்லைங்கிறவங்களுக்கு நல்ல முறையில் நல்லா தொழில் அமைச்சு கொடுப்பார். ஆனால் நம்ம இருக்கிற இடத்துல அது பண்ண மாட்டார். இடம் மாதிரி தான் உங்களுக்கு அந்த அமைப்பை கொடுப்பாரு. இடமாற்றங்கிறது நம்ம சொந்த ஊர்லேருந்து சொந்த இடத்துலேருந்து வெளியூர் வெளிநாடு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான லாபங்களையும் உங்களுக்கு கடன் அடையக்கூடிய சூழ்நிலைகளையும் பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம்னா ராகு வந்து சனி வீட்டுக்கு போகிறாரு. ஸோ புதன் வீட்டுக்கு குரு வாரது வந்து பண பரிவர்த்தனைகளையும் கொடுக்கல் வாங்கலையும் கமிஷன் தொழில்களில் பெரிய அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் உண்டு பண்ணும். அதனால் கிடைக்கிற பணத்தை வீணாக்காமல் நல்ல முறையில் அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை இந்த 2025 அமைச்சு கொடுக்கும். பொருளாதாரத்தில் பெரிய அளவு முன்னேற்றத்தையும் பெரிய அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய ராசிகளில் கன்னிராசி முதன்மையாக இருக்கும். வெற்றி கிட்டட்டும்.